வணக்கம் நேயர்களே, வணக்கம் எனதருமை விவசாயிகளே. இன்னைக்கு மீண்டும் சந்திப்போம் சேனலில் வந்து ஒரு டிராக்டர் ட்ரெய்லர் வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதனுடைய முழு விவரத்தை பற்றா நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். மீண்டும் சந்திப்போம் சேனலை வந்து இன்னைக்கு தான் முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நேயர்கள் விவசாயிகள் அனைவருமே மறக்காமல் மீண்டும் சந்திப்போம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே அந்த பெல் ஐக்கான ஒரு அழுத்தழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் மீண்டும் சந்திப்போம் வீடியோ பதிவுகளை நீங்கள் ஃபஸ்ட்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும். இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த டிராக்டர் பெட்டி மாடல் ஆஃப் the பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த டிராக்டர் பெட்டி பார்த்திங்கன்னா இரண்டு இரண்டு வீல்கள் கொண்ட பெட்டிங்க, இரட்டை கதவு கொண்ட பெட்டிங்க, புத்தம்புது பெட்டிங்க. உங்களுக்கு பார்த்திங்கன்னா தெளிவான கண்டிஷனில் இருக்குது. வண்டி பார்த்திங்கன்னா சைடு சீட்டு, முன்னாடி சீட்டு, அதே மாதிரி பார்த்திங்கன்னா பிளாட்ஃபார்ம் சீட்டு எல்லாமே ஹெவி டைப்பில் இருக்கக்கூடிய பெட்டிங்க. இந்த பெட்டி இருக்கக்கூடிய இடம், எங்களுடைய கான்டாக்ட் நம்பரு எல்லாம் தெளிவாக டிஸ்கிரிப்ஷன்லையும் இன்ஸ்டாகிராம் பேஜ்லையும் கொடுத்துக்கிறேங்க. மறக்காமல் இரண்டையும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இரண்டு கதவுகள் இரட்டை வீல்கள் கொண்ட கட்டு பெட்டிங்க. நல்லா ஹெவி டைப் கொண்ட பெட்டிங்க. குறுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா பக்கமாக போட்டிருக்காங்க. புத்தம்புது இரட்டை கதவுகள் கொண்ட இரண்டு இரண்டு வீல்கள் கொண்ட ஹெவி டைப் கட்டு பெட்டிங்க. நான்கு டயர்களுமே நல்ல நிலையில் பட்டனோடு இருக்குதுங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த பெட்டி தேவை இருப்பவர்கள் நீங்கள் நேரில் பார்க்க வேண்டிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாகப்பட்டினம் மாவட்டத்தில் திருக்குவளை அருகே வலிவலம் அப்படின்ற இடத்துல தான் ஒரு டிராக்டர் கேரட்டை இருக்குதுங்க. இந்த பெட்டி கேட்கக்கூடிய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1,80,000 ரூபாய் தான் விலை சொல்லியிருக்காருங்க. கட்டாயமாக இந்த விலையும் நிர்ணயம் கிடையாதுங்க. தேவைப்படும் விவசாயிகள் நேரில் சென்று பேசும்போது கட்டாயமாக விலையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய விவசாயிட்ட தான் இருக்குதுங்க. தேவைப்படும் விவசாயிகள் இந்த டிராக்டர் பெட்டியை வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். புத்தம்புது பெட்டி கண்டிஷனில் இருக்கக்கூடிய பெட்டிங்க. தேவைப்படுறவங்க இந்த பெட்டி வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். நன்றி நேர்களே, விவசாயிகளை. மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.